அன்பான சகோதர சகோதரிகளே, இன்று வானமும் பூமியும் மகிழ்ச்சியால் நிறைந்திருக்கின்றன. ஏனெனில் நம் அன்பு தாயார், ஆண்டவர் இயேசுவின் தாய் பரிசுத்த மரியா, உடலோடும் ஆன்மாவோடும் விண்ணகத்திற்கு உயர்த்தப்பட்டார். இது ஒரு ரகசியமல்ல, இது நமக்கெல்லாம் நம்பிக்கையின் வெளிச்சம். மரியா தன் வாழ்நாள் முழுவதும் ஆண்டவருக்கே அடிமையாகவும் அன்பான தாயாகவும் இருந்தார். அதனால் ஆண்டவர் அவளை மகிமையோடு தம் அருகில் அழைத்துக் கொண்டார். என் அன்பு மக்களே, இது நமக்கு ஒரு அழைப்பு. நாம் இந்த பூமியில் வாழும் நாட்களில் மரியாவைப் போல தூய்மையிலும் அன்பிலும் நிலைத்திருந்தால் நாமும் ஒரு நாள் அந்த விண்ணக மகிமையை பெறுவோம். இன்று நீங்கள் எங்கு இருந்தாலும் உங்கள் இதயத்தில் ஒரு சிறு நேரம் அமைதியாயிருந்து மரியாவுக்கு நன்றி சொல்லுங்கள். அவள் எப்போதும் தன் தாய்மை அன்பால் உங்களை காத்து நடத்துவாள். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரால் உங்கள் அனைவரையும் ஆசிர்வதிக்கிறேன். ஆண்டவரின் சமாதானம், மரியாவின் அன்பு உங்கள் வாழ்வில் என்றும் பொழியட்டும். ஆமென்.
Thanks for watching your Vinnarasu channel. Please like and subscribe.